பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இறந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தி, கோவையில் கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இறந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள்.
வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தி, கோவையில் கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தி, கோவையில் கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இறந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தி, கோவையில் கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தி, கோவையில் கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச் சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்,
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மைச் செய்தி, கோவையில் கொள்ளையர்கள் 3 பேரை போலீசார் சுட்டு பிடித்த நிலையில் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சரவணன். கோவை அரசு மருத்துவமனையில் 3 பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். அதாவது கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் அரசு குடியிருப்பில் 13 வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட 3 வடமாநிலத்தவர்களை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்திருந்தார்கள். அவர்கள் 3 பேரையும் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அனுமதிக்கப்பட்ட நிலையில் நீதிபதி தலைமையிலான விசாரணை நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் இறந்திருக்கிறார். அதாவது ஆசிப் என்ற நபர் இழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தை பொறுத்து பார்த்தோமானால் கோவை கவுண்டம்பாளையம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் 13 வீடுகளில் பூட்டை உடைத்து 42 சவரன் தங்க நகைகள் மற்றும் 1.5 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் 3 பேரை குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். வடமாநிலத்தைச் சேர்ந்த இர்பான், கல்லு மற்றும் ஆசிப் ஆகிய 3 பேரை சுட்டு பிடித்திருந்தார்கள். 3 பேரையுமே போலீசார் குடியமுத்தூர் பகுதியில் அவர்கள் தங்கியிருந்த இடத்திலிருந்து பிடித்திருந்தார்கள். தற்காப்பு காரணங்களுக்காக இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதாகவும் அவர்களுக்கு பெரிய அளவில் காயமில்லை எனவும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கோவை மாநகர காவல் ஆணையர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று அவர்களில் ஒருவரான ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான பிரேத பரிசோதனையானது நாளை நடைபெற இருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான் துப்பாக்கிச்சூடு காரணமாக உயிரிழந்தார்களா அல்லது வேறு ஏதும் காரணமா என்பது போன்ற விவரங்கள் தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன். கோவையில் கொள்ளை சம்பவம் தொடர்பாக துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட கொள்ளையர்களில் ஒருவர் என்பவரான ஆசிப் கான் உயிரிழந்திருக்கிறார். 3 பேர் துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒருவர் ஆசிப் என்பவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது அவரது பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு பின்னரே அவர் எவ்வாறு இறந்தார் என்பது குறித்து தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.